நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது லட்சத்தீவுகள் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியானது தொடர்ச்சியாக மேற்கு நோக்கி நகர முற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினால தென் மாவட்டங்கள் அதனுடைய இறுதிக்கட்ட மழையை தற்பொழுது பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்பாக சுழற்சியின் தாக்கத்தினால தென் மாவட்டங்களின் சில இடங்களில் கனத்த மழையானது கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மிக சிறப்பான மழை பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை நாம் உற்று நோக்குகையில் கடனா நதி அணை பிரிவு, இது வந்து தென்காசி மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இரநூற்றி அறுபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் நெல்லை மாவட்டம் ஊத்து சுற்று வட்டார பகுதிகளில் இருநூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையும், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு சுற்று வட்டார பகுதிகளில் இருநூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. சில பகுதிகளின் நிலவரத்தை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது காலை நேர காணொலி தான். இந்த காணொலியில் ரொம்ப சிம்பிளாக ஷார்ட்டாக உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ லட்சத்தீவுகள் சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உறுதிப்படுத்திட்டேன். அதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அந்த புதிய சுழற்சி இருக்கு இல்லையா, தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய சுழற்சி, அதுவும் மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. அது ஒரு கட்டத்தில் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டி அதன் பிறகு அது மேலும் தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை கூட எட்டிவிடலாம். முன்னாடி இருந்த சுழற்சிக்கு அந்த பகுதிகளில் நிலவி வந்த தடை மாதிரியான ஒரு நிலை வந்து இந்த சுழற்சிக்கு கிடையாது. அதனால தான் இந்த சுழற்சி வந்து ரொம்ப வேகமாக நகருது. முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இப்போ சில தினங்களாக மழைப்பொழிவை நம்ம தமிழகத்திற்கு, அதுவும் பரவலான மழைப்பொழிவை கொடுத்த அந்த சுழற்சி மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு தான் நம்முடைய மன்னார் வளைகுடா பகுதிகளை அடைந்தது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிந்தது தான். ஆனால் இந்த சுழற்சிக்கு அவ்வளோ சிரமமெல்லாம் இருக்க போகிறது கிடையாது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக விரைவாக நகர இருக்கிறது. பதினாறாம் தேதி வாக்கிலேயே அது இலங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை எட்டிவிடும். அதன் பிறகு அது எப்படி அதனுடைய பாத்தை சூஸ் பண்ணுது அப்படிங்கிறத தான் நம்ம உற்று நோக்கணும். வட தமிழகத்திற்கு அடுத்த சுழற்சியும் பலன் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. அதற்கு பிறகும் தென் தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் இருக்குங்கிறதுல எனக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தென்கோடி கடலோர மாவட்டங்களுக்கு மீண்டும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தென் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். டெல்டாவில் நேற்று மழையானது குறைந்திருந்தது. இன்று வந்து நல்ல வெயிலே சூரியனே எட்டி பார்த்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வெயிலுன்னு சொல்ல முடியாது, சூரியன் எட்டி பார்த்துட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ டெல்டாவில் இப்போ வந்து மழை வந்து இல்லை. ஸோ மழை வந்து ஓரளவிற்கு முற்றிலும் குறைந்து விட்டது. சுழற்சியின் தாக்கமும் குறைந்து விட்டது. இறுதிக்கட்ட மழையை தென்கோடி தமிழகம் வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது, தென் தமிழகம் பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
இப்போ தென் தமிழகத்தில் சில இடங்களில் மழை இல்லைன்னா மேபி நம்ம நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், இப்போ நம்ம பிற்பகல் நேரத்தில், மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் கூட பார்த்திங்கனாக்கா ஒரு சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பதிவாகி வந்ததை போன்ற ஒரு மழையை நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. மீண்டும் அடுத்த கட்ட மழை, தொடர் மழை, கனமழை இதெல்லாம் நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம்னாக்கா சுழற்சி வந்து அடுத்த சுழற்சி இருக்கு இல்லையா, அதுதான் அது நெருங்கி வரும்பொழுது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பதினாறாம் தேதி வாக்கிலே இலங்கையில் வந்து கனத்த மழை சில இடங்களில் பதிவாக தொடங்கிடும். அதை வச்சு நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அண்டு அது தொடர்பான விஷயங்களை நான் பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட டீட்டெயில்டாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ பகுதிகளின் மழை அளவுகளை மட்டும் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிற்பகல் நேரத்தில் ஒரு காணொலியை பதிவு பண்ணும்போது மழை அளவுகளையும் சேர்த்து பதிவு பண்ணோம்னாக்கா ஏற்கனவே நம்ம காணொலியை கொஞ்சம் டீட்டெயில்டாக பதிவு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டமிட்டிருக்கோம். அப்படிலாம் இருக்கும்போது மழை அளவுகளையும் பதிவு பண்ணும்பொழுது அது ஒரு தனியாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் எடுத்துகிட்டு போய்டும். பட் ரொம்ப ஷார்ட்டாக எவ்வளோ வேகமாக சொல்ல முடியுமோ அதை நான் வந்து சொல்லிடுறேன். மழை அளவுகள் பட்டியலை நாலு முக்கு வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை நெல்லை மாவட்டம் நூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் நூற்றி ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், கோடியக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பாபநாசம் நெல்லை மாவட்டம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் நூற்றி நாற்பது மில்லிமீட்டர், குண்டார் அணை தென்காசி மாவட்டம் நூற்றி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சேர்வலார் அணை திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் நூற்றி முப்பது மில்லிமீட்டர், குறுங்குளம் தஞ்சாவூர் மாவட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் நூற்றி பதினாலு மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் நூற்றி பத் நூற்றி எட்டு மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் நூற்றி ஆறு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் நூறு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், கள்ளிக்குடி மதுரை மாவட்டம் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், கருப்பாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், பூதூர் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாண்டவையாறு அணை தலைப்பு திருவாரூர் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர். பார்த்தீங்கன்னா நேற்று ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் நூற்றி இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை காட்டியது. மெயின் ரெயின்காஸ்ட் ஸ்டேஷனில் எண்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. சண்முகாநதி தேனி மாவட்டம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், கும்பகோணம் தாலுகா அலுவலகம் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மதுகூர் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர். இவை போக அரியலூர் மாவட்டம் திருமானூரில் எழுபத்தெட்டு மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் இருக்குல்ல தஞ்சாவூர் மாவட்டத்தில் அங்கே எழுபத்தேழு மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆயங்குடியில் எழுபத்தி மூணு மில்லிமீட்டர், திருவையாறில் எழுபத்தி மூணு மில்லிமீட்டர், காரியப்பட்டியில் எழுபத்தி மூணு மில்லிமீட்டர், இடையப்பட்டியில் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்ட பகுதி எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தஞ்சாவூர் மாநகராட்சி தஞ்சாவூர் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட எழுபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ ஒரு பரவலான மழை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும். ஆனால் பரவலான மழைன்னு நான் சொன்னது வட தமிழகத்திற்கு அடங்காது. ஏன்னா வட தமிழகத்தில் நேற்றைய தினமே மழையானது குறைந்து விட்டது. ஸோ உட்பகுதிகளிலும் தென் தமிழகத்திலும் ஓரளவிற்கு நல்ல பரவலாகவே மழையானது பதிவாக இருக்கிறது. டெல்டாவிலும் சில இடங்களில் இன்டென்ஸான மழை பதிவாக இருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதுவும் டெல்டாவின் தென்கோடி பகுதிகள் தான் அதிகமான பலனை வந்து அடைந்திருக்கிறது. டெல்டாவின் உட்பகுதிகளும் அதிக பலனை வந்து அடைந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, வேதாரண்யம் கோடியாக்கரை பகுதியில் பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிருக்கு. மற்றபடி நாகப்பட்டினம் காரைக்கால் பகுதிகளில் ஓரளவுக்கு மழையானது பதிவாக இருக்கிறது. முப்பது மில்லிமீட்டர் அதனை ஒட்டிய அளவில் வந்து காரைக்காலில் மழையானது பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். பிற்பகல் நேர காணொலியில் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை மட்டுமல்லாது அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களை விவாதிக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.